ஒரு ஊரில் ஒரு பெரிய கோடீஸ்வரன் இருந்தான்.
அவன்கிட்ட இல்லாத வசதியே இல்லை, பணமும் இல்லை. அவ்வளோ வசதியும் பணமும் அவன்கிட்ட இருந்துச்சு.
ஆனால் நிம்மதி மட்டும் இல்லை. எங்கே நிம்மதி கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வெளியூருக்கெல்லாம் போய் பார்த்தான். ஆனால் அவனுக்கு அப்பையும் நிம்மதி கிடைக்கல. சரி, வெளிநாட்டுக்கு தான் போய் பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு வெளிநாடுகளுக்கும் போய் பார்த்தான். அப்பையும் அவனுக்கு நிம்மதி கிடைக்கவே இல்லை. வெளிநாட்டில் இருந்தாலும் வீட்டில் என்ன நடந்துச்சோ ஏது நடந்துச்சோ, நம்ம சொத்தை எல்லாம் சொந்தக்காரவங்களே அமுக்கிடுவாங்களே அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டே இருக்கான். அவனுக்கு நிம்மதியே இல்லை.
சரி, இதெல்லாம் மறந்து தொலைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சரக்கு, பொண்ணு, போதை பொருள் அப்படின்னு சொல்லிட்டு இறங்கிட்டான்.
ஆனால் அப்பையும் அவனுக்கு நிம்மதின்றது கிடைக்கவே இல்லை. அப்புறமா ஒருத்தவங்க ஒரு நாள் துறவரம் போனால் நிம்மதி கிடைக்கும் அப்படின்னு சொன்னது ஞாபகம் வந்துச்சு. சரி, எல்லாத்தையும் திறந்து நம்ம துறவியா போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை செய்யலான்னு பார்க்குறான்.
தான் வீட்டுக்கு போய் விலையுயர்ந்த ஆபரணங்கள், வைரங்கள், வைடூரியங்கள்
இருக்கும் மொத்த பணத்தையும் ஒரு மூட்டையில் அள்ளி போட்டு கட்டி கொண்டு போனான்.
ஒரு மரத்துக்கடியில் துறவி ஒருத்தர் இருந்தார். சரி, அவர்கிட்ட இதெல்லாம் கொடுத்துட்டு நம்ம துறவி ஆயிரலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் காலடியில் அந்த மூட்டையை வச்சுட்டு, எனக்கு இந்த பணம் நகையெல்லாம் வேணாம், எனக்கு நிம்மதி வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட கண்ணை மூடி வேண்டிக்கிட்டு இருந்தான். அப்போ அந்த துறவி என்ன பண்ணாரு, அந்த மூட்டையை தூக்கிட்டு வேகமாக ஓடி போனாரு.
ஐயோ, இவன் காசுக்கு காவி கட்டின துறவி போலயே அப்படின்னு சொல்லிட்டு அந்த துறவியை துரத்த ஆரம்பிச்சான்.
அந்த துறவி மூளை முடுக்கெல்லாம் புகுந்து புகுந்து தவ்வி குதிச்சு ஓடுனான். ஆனால் இந்த பணக்காரனால கொஞ்ச தூரம் கூட ஓட முடியல. ரொம்ப மூச்சு வாங்கிட்டு துரத்திட்டே போனான். எல்லா தெருவையும் சுற்றி வந்து கடைசியில் அதே மரத்தடியில் அந்த மூட்டையை வச்சுக்கிட்டு வந்து உட்காந்தாரு துறவி.
உடனே அங்கே வந்த பணக்காரன்ட்ட, என்ன பயந்துட்டியா, இந்தா உன் சந்தோஷம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மூட்டையை கொடுத்தாரு. அதை வாங்கினோனே தான் அவனுக்கு நிம்மதி பெருமூச்சே வந்துச்சு.
நீ வரும்போதும் இதே சொத்துக்கள் அனைத்தும் உன்னிடம் இருந்துச்சு. அப்ப ஆனால் இந்த சந்தோஷம் இல்லை. இப்பவும் உன்கிட்ட அதே சொத்து தான் இருக்கு. ஆனால் கூடவே மகிழ்ச்சியும் சந்தோஷமும் உன் முகத்துல நல்லாவே தெரியுது அப்படின்னு சொல்லி அந்த துறவி சொன்னாரு.